Sir post.
நீங்க பார்த்த அரசியல்வாதிகள்லயே ஒரு நல்ல மனிதர்னா நீங்க யார சொல்லுவீங்க?
அவர்தான்.
அவர்னா
எம்ஜி ராமச்சந்திரன்.
எடப்பாடி தான் சார்.
விஜயகாந்த்.
எனக்கு மோடி தான்.
எம்ஜிஆர், ஜெயலலிதா.
கலைஞர்.
ஜெயலலிதா அம்மா ஆட்சி இருந்த வரைக்கும் பரவாயில்ல.
அவங்க இருந்த காலத்துல காசு வாங்கிட்டு இருந்தோம்.
ஆ.
இப்ப வந்து மு க ஸ்டாலின் கொடுத்துருங்கிறாரு.
இப்ப யாருமே இல்லையே.
சீமான் அண்ணா வந்தா நல்லா இருக்கும். அப்புறம் தளபதி வராரு.
என்னை பொறுத்தவரைக்கும் மோடின்னு தான் சொல்லுவேன்.
விஜய் பக்கா சார்.
நல்லவங்க யாருன்னு சொல்ல முடியாது.
நீங்க பார்த்ததுலயே ரொம்ப மோசமான ஒரு அரசியல்வாதினா இவர்தான் அப்படின்னா நீங்க யார சொல்லுவீங்க?
ஸ்டாலின். டிஎம்கே தான் எனக்கு பிடிக்காத கட்சி.
இப்ப இருக்கிற ஆட்சி தான்.
இவ்வளவு மாதிரி ஒரு மோசமான அரசியல்வாதி கிடையாதுன்னா?
ஸ்டாலின் தான்.
மோடிக்கு நூறுக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க?
ஐம்பது பெர்சன்ட் வள தரலாம்.
ஐம்பது மார்க் பாஸ் பண்ணிட்டாரு.
ஆமா. மோடிக்கு நூறுக்கு நூறே கொடுக்கலாம்.
அவ்வளவு நல்லவர் அவரு.
வெளியில உள்ளது நம்மளுக்கு என்ன செய்யறாரோ இல்லையோ, வெளியில எல்லாம் எல்லாத்தையும் பாதுகாப்பு அதெல்லாம் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காருன்றாங்க.
இந்தியாவுல இருக்கிறவங்களுக்கு ஆமா.
வெளிநாட பார்க்காத, உள்நாட பாரு.
ஆ.
நீங்க இந்தியா வந்து காப்பாத்திட்டு நல்ல சனங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்க வெளிநாடு என்ன ஒப்பந்தம் வேணாலும் போடுங்க.
சொல்லுறத சொல்லிப்புட்டேன், செய்யறத செஞ்சிடுங்க. நல்லதுன்னா கேட்டுக்குங்க, கெட்டதுன்னா விட்டுடுங்க.
நீங்க பார்த்த அரசியல்வாதிகள்லயே ரொம்ப நல்லவர் யார்? எம்ஜிஆர் நல்லவர். இப்ப இருக்கிறவங்க யாரும் சரியில்லை.
இப்ப இருக்கும் யாரும் சரியில்லைன்னு சொல்ல முடியாது.
ஆ.
நல்லவங்க சரியில்லைன்னு எப்படி அப்படியே சந்தர்ப்பம் ஏதோ ஒன்று பண்றாங்க, செய்யறாங்க, மக்களுக்கு ஏதோ ஒன்று செய்யறாங்க, அவ்வளவுதான்.
எனக்கு மோடி தான்.
மோடி தான் நல்லவர். அதுக்கு என்ன காரணம்?
அவரோடது இப்ப எதுவும் வெளியே தெரியாது.
ம்.
Is a bad politician தான் சொல்லுவாங்க.
இப்ப தெரியாத மாதிரி பண்றாரு.
இப்ப தெரியாத மாதிரி பண்றாரு.
எதுவும் தெரியாத மாதிரி பண்றாரு.
Yes, sure.
ஆ, ம்.
பட் நீங்க உள்ள ஃபுல்லா ரிசர்ச் பண்ணீங்கன்னா அவரோட வந்து ஃபியூச்சர்ல நல்லா இருக்கும்.
நீங்க என்- அப்படி என்ன ரிசர்ச் பண்ணிட்டீங்க? அதை சொல்லி கொடுங்க.
Yes, அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
எனக்கு சொல்லி கொடுங்களேன். இப்ப நானும்
நான் அது நிறைய பார்த்திருக்கேன், நான் அஹ், சொல்ல முடியாது.
ஆ.
பட் அது ஃபியூச்சர்ல தெரிய வரும்.
ஃபியூச்சர்ல மோடி பண்றதனுடைய இது வந்து எஃபெக்ட்.
Sure. ஷுர், கண்டிப்பா. இப்பயும் நிறைய பேர் தெரிஞ்சிருச்சு.
ஆ.
பட் ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்காங்க, பப்ளிக் ஒரு கன்ஃபியூஷன்
தெரிஞ்சிருச்சுன்னா இந்த வாட்டி அவருக்கு கொஞ்சம் ஓட்டு குறைஞ்சிருச்சு இல்லையா?
குறைஞ்சிருக்கு, குறையதான் செய்யும்.
ஆமா, அவர் நின்ன இடத்துலயே ஃபர்ஸ்ட் மூணு ரவுண்டு கம்மியில இருந்தாரு.
Yes, ஆமா.
தோத்துருவாருங்கிற நிலைமையில இருந்து பிறகு தப்பிச்சிட்டாரு.
ஆமா. பட் ஃபியூச்சர்ல கண்டிப்பா ஷூரா தெரிய வரும்.
அவர் பண்றதெல்லாம் இப்ப தெரியாது.
இப்ப தெரியாது.
இப்ப இருக்கிற மனுஷங்களுக்கு தெரியாது. அந்த நன்மைகள் இப்ப இருக்கிற மனுஷங்களுக்கு கிடைக்காது.
ஆமா, கண்டிப்பா.
ஃபியூச்சர்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கு
இன்னும் டூ ஜெனரேஷன்ஸாவது ஆகும் அது ரீச் ஆகுறதுக்கு.
ஓ சரி சரி. அப்படின்னா ஒரு இருபது முப்பது வருஷம்.
Yes sure.
நம்பி ஒருத்தர் உட்கார வச்சோம். அவங்க வந்து சரியா பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அவர் சரியா பண்ணல. அது அவர் மோடியா ஸ்டாலினா?
ரெண்டு பேருமே தான் நான்
ரெண்டு பேருமே சரியா பண்ணல. சரி, இப்ப நல்ல ஒரு ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம்.
நல்லவர்னா யாரு? ஆக்சுவலா சீமான் அண்ணா வந்தா நல்லா இருக்கும்.
சீமான்.
ஆஹ் அப்புறம் தளபதி வராரு.
ஆ.
இவங்களை உட்கார வச்சு பார்ப்போம்.
ம்.
ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ம்.
அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு சும்மா அவங்களே ஃபுல்லா ஆண்டுட்டு போக போறது இல்ல. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வரதான் போகுது.
மோடியும் ஸ்டாலினும் மோசமானவங்க. ஆனா ஆப்ஷனா நீ முன்வைக்கிறது விஜயும் சீமானையும்.
ம் ரெண்டு பேருமே என்னை பொறுத்தவரையும் ஓரளவு நல்லது பண்றவங்க தான் இருக்காங்க.
விஜய் என்ன பண்ணிட்டாருன்னு நீ ஆதரிக்கிற?
புரியல.
மக்களுக்காக என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு ஆதரிக்கிற?
ஆக்சுவலா ஒரு ஆக்டரா அவருக்கு இன்னைக்கு இருக்கிற ஃபேன் பேஸுக்கு அவர் வந்து அரசியலுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவருடைய மார்க்கெட் இன்ன வரையுமே இரநூறு கோடி ரூபாயில இருக்கு.
இப்ப நீ ஒருத்தரை தேர்வு செய்யற, விஜய்னு ஒருத்தரை தேர்வு செய்யற, சரி, அது உன்னுடைய உரிமை. நீ தேர்வு செய்யக்கூடிய காரணம் நீ என்ன சொல்லணும்னா, அவருக்கு இருநூறு கோடி பிசினஸ் இருக்கு, அவர் சினிமாவில பெரிய ஆளா இருக்கிறாரு, அதனால நான் வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்றேன்.
ம் அதனால அவருக்கு நான் வாய்ப்பு கொடுக்கல.
அப்ப வேற என்ன செஞ்சுட்டாரு அவர்?
அவர் அந்த வேலையை விட்டுட்டு வந்து பாக்குறாருல்ல.
இல்ல வேலையை விட்டுட்டு வராங்கன்னா சினிமாவை மாதிரி அரசியலையும் சினிமாவுல அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி வச்சோம்னா, அவர் சினிமாவுல நல்ல சினிமாக்கள் கொடுத்துருக்காருன்னா இல்ல. இப்ப இப்ப கொண்டாடுற சினிமாவை எது இருக்கு? இப்ப கொட்டுக்காளியே கொண்டாடுறாங்க, நல்ல சினிமான்னு சொல்றாங்க இல்லையா?
சரி.
அதே மாதிரி நீ ஜமான் ஒரு படம் வந்தது, அதை கொண்டாடுறாங்க, தங்கலான கொண்டாடுறாங்க. ஆனா விஜயுடைய படங்கள் எல்லாமே போலாம், பொழுதுபோக்கு ஒரு ரெண்டு மணி ரெண்டரை மணி நேரம் பொழுதுபோக்கலாம். அவர் சினிமாவை அவர் பெரிய அளவுல ஏதாவது பண்ணியிருக்கிறாரா அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை. இவ்வளவு நாள் இவ்வளவு காலம் இருந்திருக்கிறாரு சினிமாவுக்காக, தமிழ் சினிமாவுடைய வளர்ச்சிக்காக ஒரு பத்து படம் கொடுத்துட்டாரு. இப்ப கமல் மாதிரி ஒரு பத்து படம் கொடுத்துட்டாருன்னா நம்ம அதை பேசலாம். அங்கேயும் அதை அவர் பண்ணல. இங்க இன்னொன்னு அங்க இருக்கிற பிளாக் மணி பத்தி எல்லாம் அவர் எதுவும் பேசணும் கிடையாது. அவர் ரெய்டுக்குள்ளா இருக்கிறாரு. அப்ப எல்லா விதமான விஷயங்களையும் அவர் பண்ணிருக்கிறாரு.
அண்ணா நம்ம வந்து இப்ப இப்ப அந்த டாபிக் வந்து ரைடு அதெல்லாம் இல்ல. நீங்க என்கிட்ட கேட்ட கேள்வி வந்து உன்னுடைய சஜஷன் யாருன்னு கேட்டீங்க.
இல்ல அதை நீ சொல்லிட்ட, விஜய் சீமான்னு சொல்லிட்ட.
என்னுடைய சஜஷன் வந்து விஜய் சீமான்.
நான் என்னுடைய கேள்வி, நீ விஜயை தேர்வு செய்யறதுக்கான காரணம் என்ன?
எஜுகேட்டட் பர்சன்ஸ் தான். Twelfth eleventh eleventh twelfth tenth ஆறு பாஸ் அவுட் ஆகி வர்ற பசங்களுக்கெல்லாம் எவ்வளவு நல்லது பண்றாரு.
இருநூறு கோடி ரூபா பிசினஸ் இருக்கு, இருபத்தையாயிரம் ரூபா கொடுக்குறாரு.
அண்ணா நீங்க அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் ஒரு ஆளு கொடுக்கறத போகாதீங்க.
இருநூறுடைய பிசினஸ் இல்ல,
அவரு அந்த ஊர்ல இருக்க எல்லாருக்கும் கொடுக்குறாரு. நீங்க அதை பாருங்க, சரிங்களா?
ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்குறாங்க.
ஆஹ் எத்தனை இடத்துல அவர் வந்து அவர் பேர்ல அன்னதானம் நடக்குது.
அன்னதானம் நடக்குது அப்படின்னா இதுல நீ ஒரு விஷயம், இப்போ ஒரு சினிமாக்காரர் இருக்கிறாருன்னு வச்சுக்கேன், இப்ப இருநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறோம்னா டாக்ஸ் எவ்வளவு கட்ட வேண்டி வரும்? இப்போ ஒரு கோடிக்கு முப்பது லட்சம் முப்பத்தி மூணு லட்சம் ரூபா பக்கத்துல கட்டணும்.
ஒரு தேர்ட்டி க்ரோஸ்.
இப்ப இதை ஒரு அன்னதானத்திலேயோ அல்லது தையல் மிஷின் வாங்கி கொடுத்தேனோ இல்ல ரெண்டு பேருக்கு நான் காசு கொடுத்து படிக்க வச்சேன்னு காட்டி எழுதி ஒரு ஆடிட்டரை வச்சு எழுதி காட்டினா அந்த பணத்தை ஒயிட் ஆக்கிடலாம். நல்லது பண்ணணும்னா என்ன பண்றது?
நான் நம்ம இப்ப பிளாக் மணி ஒயிட் மணி எல்லாம் பத்தி பேசலண்ணா.
நான்
நீங்க என்கிட்ட கேட்ட கான்செப்ட் வந்து
இல்ல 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 நீ நீ சொல்றது அஞ்சு பேருக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுக்கறது, பத்து பேரை படிக்க வைக்கிறது அல்ல. அது நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. உனக்கு தெரிஞ்சே உன் சர்க்கிள்லயே ஒவ்வொருத்தர் வந்து கேட்டா படிக்க வைக்கிறது நிறைய பேர் இருப்பாங்க, அதெல்லாம் பண்றாங்க. அதை வச்சுக்கிட்டு ஒருத்தரை கொண்டு வந்து நீ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் பொறுப்புல கொண்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்றது என்ன? அவர் வந்து ஒரு ஒரு சினிமாவில நல்லது பண்ணியிருக்கிறாரு, என்ன ரொம்ப ஒழுங்கா எல்லா விஷயத்தையும் பண்ணவர், மக்களுக்காக எல்லா போராட்டத்தையும் ஏதாவது போராட்டத்துல களத்துல வந்து நிற்கிறாரு.
சரி.
இல்ல அறிக்கை விடுறாரு, அறிக்கை இல்ல இல்ல அறிக்கை விடுறது வேற.
ஏன்னா நிறைய போராட்டத்துல வந்து நின்று இருக்காருண்ணா.
நீ என்ன சொல்ற?
தமிழ்நாட்டிலேயே பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஆள் அப்படின்னு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, கொஞ்சம் ஃபேன் ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிட்டு வந்து உட்கார்ந்து ஒரு போராட்டம் நடத்தினா கண்டிப்பா இப்ப ஜல்லிக்கட்டெல்லாம் நடந்து, ஜல்லிக்கட்டு போராட்டம் எல்லாம், ஜல்லிக்கட்டு போராட்டத்துல போராட மக்கள் போராடினதுனால தானே அந்த சட்டம் வாபஸ் ஆச்சு.
ஏன் ஜல்லிக்கட்டுலாம் கலந்துக்கிட்டாரு அவரு.
அது மாதிரி ஒரு போராட்டத்தை அவர் ஏன் இன்னும் முன்னெடுக்காம இருக்கிறார்? அதெல்லாம் பண்ணிட்டு வந்தா, ஏய் அவர் போராடுறவரு, மக்களுக்காக உடனே வந்து நிப்பாரு அப்படின்லாம் சொல்லலாம். அறிக்கை விடுறது எல்லா அரசியல்வாதிகளும் விடுறாங்க. அப்ப விஜய் நீ அப்படி எப்படி தேர்வு செய்வீங்க?
ஆனா ஆக்சுவலா என்னுடைய என்னுடைய சஜஷன் மட்டும் தான் நான் சொன்னேன்.
சரி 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 சரி, உனக்கு விஜய் பிடிச்சிருக்கு, நீ விஜய்க்கு போடுற, ஓகே, சரி சரி, ஓகே.
நான் வந்து என்னுடைய சஜஷன் தான் சொன்னேன். நான் எல்லாரையும் சொல்லல. ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்க. ஆ ஓகே, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை.
ஒரு நல்ல மனிதர் அரசியல்ல இவர் நல்லவரப்பா அப்படின்னா யார சொல்லுவீங்க?
யார்யா?
ம்.
எம்ஜிஆர், ஜெயலலிதா.
அவங்க இருந்த காலத்துல காசு வாங்கின்னு இருந்தோம்.
ஆ
இப்போ வந்து மு க ஸ்டாலின் கொடுத்துருங்கிறாரு.
சரி.
அவ்வளோதான்.
ஜெயலலிதா அம்மா ஆட்சி இருந்த வரைக்கும் பரவாயில்ல, சொல்ற மாதிரி இருந்தது.
ஆ ஆ
இப்போ ஒன்றும் சரிப்பட்டு வரல.
இப்ப சரிப்பட்டு வரல. சரி, இருக்கிறதுல சரி நல்லவர் அப்படின்னு ஜெயலலிதாவை சொல்றீங்க, மோசமான சரியில்லை அப்படின்னா?
அதை சொல்றதுக்கு இல்லை யாருன்னு.
ஆ
இப்ப இருக்கிறது தான் உங்களுக்கே தெரியுமா? அப்புறம் நாங்க தனியா
ஸ்டாலின் இருக்கிறாரு, ஸ்டாலின் இருக்கிறது சரியில்லை.
இருக்கிறது அதுவும் சரியா தான் இருக்கு. லேடிஸ்க்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க.
மோடி நல்லா இருக்கிறார், அந்த மோடி நல்லது பண்றாரா?
அவரும் நல்லது, அவரும் கூட சேர்ந்து பண்றதுனால தானே எல்லாமே நம்ம தமிழ்நாட்டுக்கு வருது.
ஆ ஆ
அவரையும் குறை சொல்றதுக்கு இல்லை. என்னன்னா நிறைய இந்த கஞ்சா, மாத்திரை, ஊசி இதனாலதான் நிறைய சின்ன பசங்க கெட்டு போறதுதான் எங்களுக்கு இப்ப பாதிப்பா இருக்கு.
ம்
பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல நிம்மதியா. பொம்பளை பசங்கல இருந்து ஆம்பளை பசங்க வரைக்கும் இதுதான் ஜாஸ்தியா இருக்குது.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாம செஞ்சுட்டாங்கன்னா போதும், வேற ஒண்ணும் தேவையில்ல.
ம்
பசங்க வர தலைமுறைக்கெல்லாம் பசங்க இருப்பாங்களானே தெரியல, வேற ஒண்ணுமே இல்லை.
ம் ம்
அதை மட்டும் சரி பண்ணிட்டாங்கன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டா பார்த்துட்டே போகலாம்.
பிடிச்சிருக்குன்னா எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி தான் சார்.
ஏன் அவர் நல்லவர்?
பரவாயில்ல, ஏதோ ஒரு எதனா ஒன்று ஹெல்ப் பண்ணுவாங்க.
என்ன ஹெல்ப் பண்ணியிருக்கிறார்?
அம்மா பண்ண மாதிரி இப்போ இந்த ஃபர்ஸ்டெல்லாம் வந்து இந்த ரோடு போடுறதுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க.
ம் ம்
எதனா ஒன்றுனா உடனே வந்து செய்வாங்க.
ம்
போய் சொன்னாலும் இந்த மாதிரி காவா சரியில்லை, அடைச்சிருக்கு. இப்போல்லாம் ஒன்றும் யார் என்ன சார் பார்க்குறாங்க? ஒன்றும் பார்க்கறது இல்லை.
எதுவும் பண்றதில்ல. ஓ பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடியும் கஷ்டப்பட்டிருக்காங்க.
ஓ பண்ணி கஷ்டப்பட்டுருக்காங்க.
சின்ன வயசுல கஷ்டப்பட்டதுனால அவங்க நல்ல அரசியல்வாதிகள்.
ஆ நல்லா இருக்காங்க. இட இடையில வந்து தான் இவங்க இந்த மூ இந்த உதயநிதி ஸ்டாலின் அவங்களாம் வந்து பிரயோஜனம் இல்லை சார்.
ஆ பெஸ்ட்.
பெஸ்ட் எனக்கு தெரிஞ்சு.
ஆ
இப்போ இப்போ இடையில வந்து தான் விஜய்.
விஜய் ஓகேவா?
விஜய் பக்கா சார், பக்கா சார்.
பக்கா ஆ எங்க
ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்துருக்காரு. இந்த ஏதோ ஊரில் கட்டி கொடுத்துருக்காரு ஹாஸ்பிட்டலு, ஊருக்கு தெரில ஹாஸ்பிட்டலு.
ஏதோ ஊர் எங்கன்னு தெரியல, ஆனா கட்டி கொடுத்துட்டாரு. ஆ
அதே மாதிரி ஸ்கூலு ஸ்கூல் ஸ்கூல் கட்டி கொடுத்துருக்காரு.
ஸ்கூல் ஸ்கூல் கட்டி கொடுத்துருக்காரு. வேற
வேறு மற்றபடி ஆனால் அனாதை ஆசிரமத்துக்கு அதெல்லாம் நல்லா செய்கிறாரு விஜய்.
செய்கிறாரு. இது எதுவும் ஸ்டாலின் செய்யல.
ஒன்றுமே இல்லை சார், ஒன்றும் இல்லை.
ஆ.
இப்போ இந்த இந்த ஆயிரம் ரூபாய் தரேன்னாங்களே இந்த இலவசம் காசு, அதுவும் கொடுக்கல சார்.
ம். ஆமா, அது மோடி தானே அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, ஸ்டாலின் கிடையாது இல்லையா?
இல்லை சார், மோடி அறிவை வச்சு தான் இவங்க கொடுக்கணுன்னாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ அமைக்கிட்டாங்க.
அதை இவங்க அழுத்திட்டாங்க, அமுக்கிட்டாங்க, அமுக்கிட்ட ஃபுல்லாக டோட்டலாக அமைக்கிட்டு ஒரு ரூபாய் இல்லை.
ஸ்டாலின் வந்து அமைக்கிட்டாரு. ஆ ஆ
இப்போ பாவம் இந்த முதியோர் பணம் வரும் இல்லை சார், ஒரு ஆயிரம் ரூபாய்.
ம் சரி.
இந்த வயசானவங்க வராங்களே, இந்த முடியாமல் வராங்க, அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க.
ம்
அந்த காசையும் அழுத்திட்டாங்க.
எனக்கு விஜய் தான் இப்போ பிடிக்கும்.
விஜய் விஜய் வரவே இல்லையே என்னமோ இப்பதான்.
ஆமாம், வந்தால் பிடிக்கும், அவருக்கு தான் போடுவேன் கண்டிப்பாக.
இனி வந்து அவருக்கு போடுவீங்க. இதுக்கு முன்னாடி யாரு? விஜயை விட்டுருங்க, விஜய் இல்லாம ஒரு அரசியல்வாதினா யார சொல்லுவீங்க?
இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் பிடிக்கும்.
விஜயகாந்த். சரி, மோசமான அரசியல்வாதினா இவர் தான், அந்த பக்கமே போயிடக்கூடாதுடா அப்படின்னா யாருன்னு நினைப்பீங்க?
டிஎம்கே தான் எனக்கு பிடிக்காத கட்சி. இப்போ
டிஎம்கே. டிஎம்கே பக்கமே போக கூடாது.
போகக்கூடாது.
ஏன் டிஎம்கே பிடிக்கல?
இதெல்லாம் பணம் தரேன்னு சொன்னாங்க, ஒன்றுமே தரல.
விஜயகாந்தோ விஜய் வந்து அதெல்லாம் கொடுப்பாருன்னு நம்புறீங்களா?
கொடுப்பாரு நம்பிக்கை எல்லாம் இல்லை. புதுசாக வந்தால் ஏதோ ஒன்று பண்ணுறாங்கிறாங்க, பார்ப்போம். அவரையும் தான் பார்க்கணும். யாருமே வந்து உடனே செய்ய முடியாதுல்ல. அதனால பார்த்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்ப்போம்,
ஒரு வாட்டி போட்டு ஓட்டு போட்டு பார்க்கலாம், ஏதாவது பண்ணாருன்னா பார்ப்போம், அடுத்த வாட்டி என்னன்னு பார்க்கலாம் அப்படி யோசிக்கிறீங்க.
பார்க்கலாம், பார்க்கலாம். ஆமாம் ஆமாம்.
அது
அரசியல்ல யாரு மோசமானவர்?
யார் சொ இந்த காலத்தில் யார் சொல்ல முடியும்?
எல்லாருமே மோசம்.
ம். எல்லாமே முன்ன மாதிரி கிடையாது. ம்.
மோடிக்கு நூறுக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க?
அவர் உஷாரா நல்லா இப்போ இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிறாரு மோடி.
இப்பதான் பிக்கப் பிக்கப் ஆகுது.
பிக்கப் ஆகுது. ஆனால் பழைய காங்கிரஸில் நல்லா இது பண்ணுவார்.
பழைய காங்கிரஸ்காரரா மோடி?
அது அதான் நினைக்கிறேன்.
மோடி காங்கிரஸ் கட்சிக்காரர்.
காங்கிரஸ்.
ஓ சரி சரி சரி.
நானும் பழைய காங்கிரஸ் தான். டிஎம்கே தான் அப்புறம் தான் மாறினேன்.
மோடியும் காங்கிரஸ் தான். மோடி காங்கிரஸ்ல என்ன பொறுப்புல இருக்கிறாரு?
அது இதில் இதில் இருக்கிறாம நல்லா இதில் இருக்கிறாரு. நல்லா பதவி நல்லா இதெல்லாம் செய்கிறாராம் சொல்கிறாரு.
எதுல? என்ன?
பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். அவர் அவர் ஆட்சி வந்துட்டாக்கா எப்படி தூக்குதுன்னு யோசனை பண்ணுறேன்.
ஓ, மோடி ஆட்சி வரணும்.
வரணும்.
இப்ப யார் ஆட்சி நடக்குது? இப்ப நடக்குது யார் ஆட்சி?
இப்போ இவர் தானே
யாரு?
டிஎம்கே.
ஓ, இப்ப டிஎம்கே ஆட்சி நடக்குது.
டிஎம்கே ஆட்சி.
மோடி ஆட்சி வரணும்.
ம்.
சுற்றிக்கிறேன்.
சரி, மோடிக்கு நூறுக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க?
நூறுக்கு ஒரு ஐம்பது பெர்சன்ட் வேணா தரலாம்.
ஒரு நல்ல அரசியல்வாதின்னா நீங்க யார சொல்லுவீங்க?
இது ஒருத்தரை குறித்து சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது.
ஏன், எதனால சொல்லக்கூடாது? ஏன்?
நல்ல அரசியல்வாதின்னு காமராஜர்னு அப்ப சொல்லி சொல்லிடுவாங்க இப்போ, அதுதான் எனக்கு தெரியும். மற்றபடி
அப்ப அது காமராஜருக்கு பிறகு வந்த யாருமே நல்ல அரசியல்வாதி இல்லை. மோடிக்கு நூறுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க? மோடிக்கு நூறுக்கு எத்தனை மதிப்பெண்?
மோடிக்கு நூறுக்கு நூறே கொடுக்கலாம்
அவ்வளவு நல்லவர் அவரு. காமராஜருக்கு பிறகு மோடி தான் நல்லவர்
அப்படின்னு சொல்ல வரல.
பெரிய- வெளியில உள்ளது நம்மளுக்கு என்ன செய்யறாரோ இல்லையோ, வெளியில எல்லாம் எல்லாத்தையும் பாதுகாப்பு அதெல்லாம் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காருன்றாங்க.
இந்தியாவுல இருக்கிறவனுக்கு ஆமா.
இந்த ராணுவம் அதுக்கெல்லாம் வந்து அதிக இது கொடுக்கறது எல்லை பகுதி அதெல்லாம் வந்து
இல்ல, ஆனா எல்லையில ஆனா எல்லை பகுதியில சீனக்காரன் பாதி இடத்த புடிச்சிருக்கிறான்னு சொல்றாங்க.
அதெல்லாம் இப்ப தள்ளி போயிட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல ஆ.
அப்படின்னு சொல்றாங்க. இதுல எது நம்புறதுன்னு தெரியல.
நம்ம
சில பேரு பிடிச்சிருக்கிறான்னு சொல்றான், சில பேரு இல்ல காப்பாத்திட்டோம்னு சொல்றான்.
காப்பாத்திட்டோம்னு தான் சொல்றாங்க.
எல்லை பகுதியை பாதுகாக்கிறதுனால மோடிக்கு நூறுக்கு நூறு.
ஆமா, அடுத்த ஆள் வராம இருக்கான்ல,
மத்தவங்க எல்லாம் இந்திரா காந்தி எல்லாம் இருக்கும்போது அடுத்த ஆளுக்கு வந்துட்டு இருந்தாங்களா?
அது தெரியலங்க.
அது தெரியல இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இவர் மன்மோகன் சிங், இவங்க எல்லாம் இருக்கும்போது உள்ள வந்துட்டே இருந்தாங்க.
தெரியல. அப்போ
இவர் வந்தவரை நிப்பாட்டிட்டாங்க.
இப்ப உள்ளத வந்து சொல்றத வச்சுதான் நான் சொல்றேன், நான் போய் கண்ணால பாக்கல.
சரி, எடப்பாடியும் பன்னீர்செல்வமும் சின்ன வயசுல கஷ்டப்பட்டிருக்காங்க, அதனால அவங்க நல்ல அரசியல்.
அது
விஜய் சின்ன வயசுல கஷ்டப்பட்டதே இல்லையா? அவர் அப்பா பெரிய டைரக்டர்.
டைரக்டர் சார், அவங்க அப்பா வந்து டைரக்டர் தான். ஆனா இருந்தாலும் அவங்க அப்பா பக்கா திமுகவை அவங்க அப்பா தான் இருந்தாரு.
இருந்தாரு
ஏன் மாறினாருன்னா இது காரணம் என்ன காரணம்னா, இவருங்க இடையில வந்து இவங்க சூசைட் பண்ணிட்டாங்க.
யாரு
போஜி பண்ணாங்க? யாரு? ஸ்டாலின், கருணாநிதி, இவங்களாம் போஜி பண்ணதுன்னா இவங்க இது தேவையே இல்லை அப்படின்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சாரு.
சரி, இப்ப ரொம்ப நல்லவர் எடப்பாடி பன்னீர்செல்வம் சொல்லிட்டு, ரொம்ப மோசமானவர் உங்க வாழ்க்கையில பார்த்ததுலயே இவ்வளவு மாதிரி ஒரு மோசமான அரசியல் கிடையாதுன்னா
ஆமா. ஸ்டாலின் தான். அச்சி சொல்லணும்.
அவ்வளவு கோபமா சொல்றீங்க?
ஆமா சார். சார், இப்போ ரோட்ல ஒருத்தவங்க பத்துன்னு வராங்கன்னா அன்னைக்கு ஒன்றும் இல்லை சார், நாங்கள் அங்கே இங்கே உட்காந்துக்கிறோம். விஜய் வராப்புல சாதாரண மூணு பேர் பைக்கில் வராப்புல ஒருத்தவங்க ரோட்ல பார்த்துட்டு உடனே ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி தூக்குறாப்புல. அப்படியே பட விஜய் உண்மையான நல்லவர்.
விஜய் வந்து வண்டி நிப்பாட்டி அவரை தூக்குறாரு.
தூக்குறாரு. ஒரு முதியோரை தூக்குற கை கொடுத்து நிஜத்துல சார்.
சினிமாவிலே நிஜத்துலயா? இங்க
அந்த காம்பவுண்ட் இல்ல அங்க சார்.
இங்கதான் விஜய் இருக்காரா?
விஜய் இங்க இல்ல சார், ஷூட்டுக்காக வந்தாரு.
வந்தாரு ஷூட்டுக்காக வந்தாரு, அதனால அவர் நல்லவர்.
விஜய் ஆரம்பத்துல நல்லதுதான் சார், நல்லதுதான்.
நல்லவர்
இந்த உதயநிதி ஸ்டாலின்லாம் எப்போ சார் அரசியல் வந்தா? விஜய்க்கு ஆரம்பத்திலேயே கட்சியில போஸ்டிங் கொடுத்தாங்க.
எந்த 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 கட்சியில போஸ்டிங் கொடுத்தாங்க?
ஏடிஎம்ல.
ஏடிஎம்கேல விஜய்க்கு முதல்ல போஸ்டிங் கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க.
கொடுத்த பிறகு என்ன போஸ்டிங், பொறுப்பு பேர் என்னது?
பொறுப்பு பேர் என்னன்னு தெரியல சார். ஆனா வந்து போஸ்டிங் வந்து ஸ்டார் போட்டிருக்கும், மூணு ஸ்டார் போட்டிருக்கும். அதை போட்டு தான் விஜய் போஸ்டிங் கொடுத்தாங்க. இப்பயும் அதெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ கொடியோட கொடுத்துறாங்க.
அவர் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
இல்ல சார்,
ஏடிஎம்கேல போஸ்ட் நீங்க
ஏடிஎம்ல தான் நுழைஞ்சிருக்காரு.
ஓ, விஜய் ஏடிஎம்கேல நுழைஞ்சிருக்கிறாரா?
ஏடிஎம்ல நுழைஞ்சதுதான் பிரச்சனை இது கரெக்டாகுது.
ஓ, இப்ப ஏடிஎம்கேல வந்துட்டாரு.
ஏடிஎம்ல வந்துட்டாரு விஜய்.
ஏடிஎம்ல வந்ததுலாம் இப்போ ந- நன்மை செய்யறாரு போல, மற்றபடி வேற தீமை எதுவும் செய்யல, நல்லா செய்யற போல விஜய்.
ஆ. ஆ. இப்ப ஏடிஎம்கேல அடுத்த முதலமைச்சர் அவரா அப்போ?
ஆ அத்த அடுத்தது எனக்கு தெரிஞ்சு ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் தான் வருவார் சார்.
ஆ. ம்.
விஜய் தான் வருவார், வேற யாருமே வர்றது வாய்ப்பே கிடையாது.
எம்ஜிஆர் தான் என்ன பிடிக்கும்.
எம்ஜிஆர் தான் பிடித்த அரசியல்வாதி.
எம்ஜிஆர் தத்துவத்துல இருந்தா வாழ்ந்துக்க.
பிடிக்காத அரசியல்வாதி இவர் சரியே இல்லை அப்படின்னா யார சொல்லுங்க?
அது இதுதான் சொல்லணும்.
யார?
திமுக தான் சொல்லணும்.
திமுக தான் பிடிக்காது.
பிடிக்காது.
மோடியை பிடிக்குமா?
ம்?
மோடியை.
மோடி இப்பதான் பிடிக்கும். ஏன்னு கேளுங்க.
ஆ.
நல்ல விவசாயிகளுக்கு வந்து நல்ல சௌகரியம் பண்ணணும் அப்படின்னா எனக்கு மோடி நல்லா பிடிக்கும்.
ஆ. மோடி ஏதாவது பண்றாரா?
அதைத்தானே நான் சொல்றேன்.
ஆ.
மோடி வந்து கிட்டத்தட்ட வெளிநாடு தான் போறான்.
உள்ள வெளிநாடு தான் சுத்திட்டு இருக்காரு.
வெளிநாடு தான் போயிட்டு இருக்கு. அதுதான் வெறுக்க காரணம்.
வெறுக்கிறீங்க, மோடியை வெறுக்கிறீங்க.
ம்.
ஆ. வெளிநாடு சுத்திட்டு இருக்கிறதுனால நீங்க வெறுக்கிறீங்க.
நல்ல மனுஷன் தான் இல்லைன்னு சொல்லல.
ஆ.
வெளிநாட்டை பார்க்காத, உள்நாட்டை பாரு.
ஆ. ஆ.
ஐயா, ம். நீங்க இந்தியா வந்து காப்பாத்திட்டு நல்ல சனங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்க வெளிநாடு என்ன ஒப்பந்தம் வேணாலும் போடுங்க.